ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வெஜ் மட்டன் குழம்பு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் சின்ன வெங்காயம், சோம்பு, சீரகம், மிளகு, கசகசா, பட்டை கிராம்பு, 2 வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது கூட குழம்புக்கு தேவையான தேங்காயும் சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டு சோம்பு சேர்த்து, சோம்பு பொரிஞ்சதும் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு பலா பிஞ்சு எடுத்திருக்கேன். அதை நல்லா தோல் சீவிட்டு குக்கரில் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இந்த அளவு வதக்கிட்டு வெங்காய பேஸ்ட்டு இது கூட சேர்த்து நான் இன்றைக்கி மட்டன் மசாலா சேர்க்கிறேன். நீங்கள் குழம்பு தூள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். விட்டு நல்லா கலக்கிட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிஞ்சோன்னி எடுத்தால் சூப்பரான மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் பலா பிஞ்சு குழம்பு ரெடி. கொத்தமல்லி புதினா தூவி இறக்குனா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பட்டை கிராம்பு எல்லாம் வெங்காயம் கூட சேர்த்து வதக்கி அரைச்சிருக்கேன். தாளித்தா பசங்க தூக்கி எடுத்து வச்சுருவாங்க. அதனால் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.